Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil T V சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நேற்று அந்த ரேட்டு தான் இருந்தது, முந்தா நாள் அந்த ரேட்டு தான் இருந்தது. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எழுபத்தி ஒம்பது ரூபா ஐம்பது பைசா, ஐம்பது பைசா அதிகரிச்சிருக்கு வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு. தங்க விலையில வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான மாற்றமும் இல்லை, ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயில தான் இருக்கு ரேட்டு. இப்படி இருக்க சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமான்னு கேட்டீங்கன்னா இந்த நான்கு நாட்களாகவே ஒரே ரேட்ல ஸ்டாண்டர்டா இருக்கு, ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாயில இருக்கு. சப்போஸ் நாளைக்கு குறைஞ்சதுன்னா ஆறாயிரத்தி நூத்தி இருபது நூத்தி பத்தா குறையுமே தவிர டக்குன்னு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அல்லது ஐயாயிரத்தி எட்நூறுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எழுபத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசா இருக்கக்கூடிய ஒரு கிராம் வெள்ளியோட ரேட்டு நாளைக்கு எழுபத்தி ஒன்பது ரூபாயா குறையலாமே தவிர அல்லது டக்குன்னு எழுபத்தேழு எழுபத்தாறுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது இருக்கக்கூடிய தங்கம் இன்னும் ஒரு சில தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆறாயிரத்தி முந்நூறு கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. டுவெண்ட்டி டூ கேரட்டா, ஆபரண தங்கமா, நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஃபோர் டிஜிட் கோடு இருக்கா, எல்லாத்தையுமே செக் பண்ணி வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.